Hello viewers, welcome back to porchelviyintamilsamayal. இப்போ அக்காரஅடிசல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு 3/4 கப்பு பச்சரிசி எடுத்துக்கலாம். ஒரு 1/4 கப்பு பாசி பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு வாணலியில் இந்த அரிசி பருப்பு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு விட்டு வறுத்தா போதும். இது வந்து ப்ரௌனாலாம் ஆகிடக்கூடாது, இந்த அளவுக்கு வெள்ளையாகவே இருந்தால் போதும். அரிசி பாசி பருப்பும் கலர் மாற வேண்டாம். இப்போ எடுத்து பார்த்தோம்னா ஒரு அட்லீஸ்ட்டு கையை தொட்டால் சுடுற அளவுக்கு இருந்தால் போதும். அதை ஒரு பேனில் எடுத்துக்கலாம். 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 3 கப்பு பால் ஊற்றிக்கலாம். மொத்தம் இதுக்கு வந்து 5 கப்பு தேவைப்படும். ஆனால் ஃபஸ்ட்டு ஒரு 3 கப்பை மட்டும் ஊற்றி குக்கரில் நம்ம வைக்க போகிறோம். இது வந்து பொங்கி வராமல் இருக்க அதில் ஒரு ஸ்பூனை போட்டுடலாம். இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போ அடுத்தது நம்ம வந்து ஒரு வாணலியில் கொஞ்சம் நெய் விட்டு முந்திரி பருப்பு திராட்சை ரெண்டையும் வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன், ரொம்ப ப்ரௌன் ஆகாமல் லைட்டு ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இதுவும் வந்து சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். நீங்கள் மீடியமில் வச்சா கூட இது வந்து ப்ரௌனிஷாக ஆகிடும். லைட்டு ப்ரௌனாக ஆனால் போதும். அப்போ தான் முந்திரி பருப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 1 கப்பு அரிசி எடுத்திருக்கோம். அதே வாணலியில் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுட்டு ஒரு 3 கப்பு வெல்லம் போட்டுக்குவோம். இந்த வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் அடுப்பில் நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு வடிகட்டியில் வந்து ஒரு பாத்திரத்தில் தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். இதை நம்ம வந்து பொங்கலில் சேர்க்குறப்ப நல்லா ஆறுன பதத்தில் இருக்கணும். அதனால தான் நம்ம குக்கர் வைக்கிறதுக்கு முன்னாலேயே நம்ம வந்து இந்த முந்திரி பருப்பை வறுத்துட்டு அந்த பாகம் காய்ச்சி எடுத்து வச்சுக்கணும். இது வந்து சும்மா கரைஞ்சா போதும், இதுக்கு ஒன்றும் பதம்லாம் தேவையில்லை. நல்லா ஆறியும் இருக்கணும். ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. குக்கர் வந்து அரிசி ஊறிடுச்சு. இப்போ அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய்யை விட்டுட்டு குக்கரை வந்து அடுப்பில் வச்சிடலாம். வச்சுட்டு அது வந்து ஒரு 3-4 சவுண்டு வர்ற வரைக்கும் நல்லா குழைய வேக விட்டு எடுத்து வச்சுக்கலாம். எப்போதுமே வந்து பொங்கலுக்கு வந்து நல்லா குழைய வேக விடணும். பாருங்கள், நல்லா அழகாக வெந்துருச்சு. இதை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா குழவா மசிச்சு விடணும். அப்போ தான் வந்து நமக்கு அக்காரஅடிசல் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தள தளன்னு இருக்கணும், கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அதனால் இப்போ இன்னொரு 2 கப்பு பாலே அதில் சேர்த்துக்கலாம். வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு கைவிடாமல் நம்ம கிளறணும். இதில் சாதம் நல்லா வெந்து தான் இருக்கும். இருந்தாலும் வந்து நம்ம கைவிடாமல் கிளறிட்டோம்னா இன்னொரு ஒரு 10 நிமிஷம் நல்லா கிளறிட்டு நம்ம ஆற வச்சு வச்சுருக்கிற வெள்ளைப்பாகு எடுத்து இதில் ஊற்றிடலாம். இது வெள்ளைப்பாகுன்னு சொல்ல வேணாம், வெள்ளை கரைசல்னு சொல்லலாம். இப்போ நம்ம பால் 2 கப்பு ஊற்றிட்டோம், அடுத்து வெல்லத்தையும் ஊற்றிட்டோம். அவ்வளோதான் நம்ம சேர்க்க வேண்டிய பொருட்களில். இன்னும் வந்து கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு, அந்த தித்திப்பை எடுத்து கொடுக்கறதுக்கு அதை போட்டுக்கலாம். அடுத்தது முந்திரி பருப்பையே அதில் போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ நல்லா வந்து அனலை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா கிண்டிக்கலாம். ஒரு அரை கப்பு நெய் விட்டுக்கலாம். அந்த நெய் தாங்க அதில் டேஸ்ட்டு.
அக்காரஅடிசல்னு நம்ம சொன்னோம்னா நம்ம வந்து பொங்கலை பாலில் வேக விடுறோம். அடுத்தது நெய் வந்து அது உள்ளர அப்படியே மேலே மிதந்துக்கிட்டு அப்படியே இருக்கணும். அடுத்தது வந்து 6 நாள் நல்லா தள தளன்னு இருக்கணும், கெட்டிப்படாமல். அதுதான் அக்காரஅடிசல். சரியான முறைப்படி நம்ம செஞ்சோம்னா இதுதான் பதம். அதுக்கு சூப்பராக அக்காரஅடிசல் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம மார்கழி மாதத்தில் 27வது நாள் நம்ம வந்து koodaravalliக்கு இந்த அக்காரஅடிசல் செய்யலாம். செஞ்சு வச்சு சாமிக்கு நிவேதனம் பண்ணலாம். ரொம்ப டேஸ்டான ஒரு sweet தான் இது. நீங்கள் வந்து வேணும்னா கூட கெஸ்ட்லாம் வந்தாங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக இதை செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வணக்கம்.